கோமாளிஸை இன்னைக்கு நாங்க ஏன் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு இருக்கோம் அப்படின்னா, நியாயமா உழைக்க கூடியது இந்த ஷோல கோமாளி.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார்.
சீசன்லயே முதல் தடவையா கோமாளிஸ் நீங்க தான் உங்களுக்கான குக்க சூஸ் பண்ண போறீங்க.
ஆகா வச்சாடா ஆப்பு வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நானு.
கண்ணு கட்டி இருக்காங்கடா அவருக்கு.
கண்ணு கட்டி
என்ன கதை விடுறியா?
எட்டிக்கிட்டு மிதிச்சு தண்ணில அதுக்குள்ள போயிருவேன்.
இன்னைக்கு என்ன தெரியுமா? என்ன எல்லாம் சும்மா இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு கெட்டப் போட்டு ரெடி ஆகி வந்திருக்காங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
ஒவ்வொருக்கும் என்ன கெட்டப் போட்டுருப்பாங்க இவன் சொன்னா சரி யோசிச்சு பாப்போம்.
இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
பிரியங்கா அக்கா என்ன கெட்டப் இருக்கும்?
பிரியங்கா பிரியங்கா அந்த இது இருக்குல இது இருக்குல ஜீனி ஜீனி.
அலாவுதீன் பூதம் சொல்றேன்.
பூதம் பூதம்.
ஓ பூதம் பிரியங்கா. Okay okay okay.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
ஏய் பூதம் வந்து பிரியங்கா கொடுத்தா அப்ப இர்ஃபான் என்ன பண்ணுவான்?
இர்ஃபான் என்ன பண்ணுவான்?
தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கின்னு இருக்கிறோம்.
ஏய் என்னடா உன்ன
எவனா ஒருத்தன் பேசுறானான்னு பாரு.
என்னன்னே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
சுஜிதா ஆண்டி என்ன போட்டிருப்பாங்க? ஜக்கம்மா ஜக்கம்மா நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
டேய் ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாயி போகுடா.
அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமான கேரக்டர், யோசிச்சு சொல்லணும். வீட்டுக்கு என்ன? Real estate broker.
வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்க, நல்லது இல்ல. டேய் எல்லாம் மீறி போறீங்கடா.
சார் நல்ல லேண்ட், பத்து வருஷம் காண்ட அந்த மாதிரி.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
திவ்யா துரைசாமி.
திவ்யா மே மேபி ஏஞ்சல் அந்த மாதிரி இருக்குமோ?
ஏஞ்சல்
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் பையன் புள்ள, இந்த பொண்ணுங்க விஷயம் வந்தாலும் என்ன அவனுக்கு ஒரு துருதுருப்பு?
கடல் தேவதை.
கடல் கன்னி.
உனக்கெல்லாம் நாலு மிக்ஸி வாங்கி கொடுத்தனா நன்றி கட்டமனே.
அச்சோ நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே.
உங்களுக்கு எந்த குக்கு வேணும், யாரு வேணவே வேணாம்?
சொல்லு சொல்லு சொல்லட்டும்.
பிரியங்கா வேண்டாம்.
சட்ட கிழிஞ்சிருந்தா பிரியங்கா சொல்லாதடா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
நீங்க ஒஸ்ட் ஒரு the best company.
ஓ இவரா?
நம்மளோட அருமை அந்த மாதிரி குக்குகளுக்கு எங்க மாப்பிள்ள தெரிய போகுது?
யாரா நீங்களா? யாருப்பா நீங்க?
அதையும் மீறி உனக்கு பிரியங்கா வந்துட்டா நீ எடுக்கிற
மேல பிரியங்கா வந்துட்டா நான் வெளிநடப்பு செய்யறதா?
வெளிநடப்பு செய்யறேன்.
இந்த நாட்டை விட்டு போற தர வழி இல்லையா? பின்ன என்னடா?
ஒரு சின்ன க்ளூ மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ராமருக்காக பிரியங்கா வந்து ரொம்ப அழகா ரெடி ஆயிருக்காங்களாமா?
பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன்.
நான் பார்த்தா மயங்கிருவாரு, என் பின்னாடியே இருப்பாரு.
மயங்கர ஆள் இந்த ராமர் கிடையாது.
ஹாய்.
ஜெஸ்ஸி அப்படியே
வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
இது என்ன கெட்டப்பு?
ஏம்ரா
கமலா.
நான் நேர போறேன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு.
சுனிதா சூஸ் பண்ண குக் வாங்க.
ஐயோ
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்.
அதிகாரி அப்படின்னா இன்னைக்கு இந்த செட்ல என்னென்ன நடக்க போகுதோ அது எல்லாத்தையும் நீங்க கண்டுபிடிப்பீங்க.
அவன் ஸ்டேஷன்ல வெங்காயம் விழுந்தாலே கண்டுபிடிக்க தெரியாது.
அவங்க கண்ணு ஒரு திராட்சை, அவங்க ஒரு நடமாடும் ஒரு பழ கடை. அவங்க ஒரு அரை கிலோ சப்போட்டா வேணும். ஒரு நண்டு வந்து கடிக்குதுன்னா கடிக்கிறது அதோட வேலைங்க.
நண்டு கிட்ட உனக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன். போய்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
Let's welcome our special guest of today's.
இல்ல புரியல.
இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்கல்ல, பேண்ட்ரிக்கு போய் நீங்க சொல்ற இன்கிரிடியன்ஸை எடுத்து வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
அவங்க கிட்ட குக்ஸ் அண்ட் கோமாளிஸ் ரெண்டு பேருமே தமிழ்ல தான் வந்து சொல்லணும். எதுவா இருந்தாலும் நீங்க சொல்றதா
இவங்களை நம்ம ஃபர்ஸ்ட் வேலை வாங்குவோமா?
ஓகே.
You go.
ஏய், தமிழ்ல.
தமிழ்ல
I was born in Coimbatore, studied in California.
இங்க ஒண்ணும் அவசரம் இல்ல, நீ தமிழ்லயே புளிப்பு காட்டு.
தமிழ் தெரியுமா? தமிழ்
தமிழ் தெரியாது அவங்களுக்கு. கொஞ்சம் தெரியுமாமா? கொஞ்சம்.
சாரி, எனக்கு தெரியாது.
வெள்ளம் வெள்ளம் ஒரு சார்.
அப்படின்னா
வெள்ளம் வெள்ளம்
வெள்ளம்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
இனிப்பா இருக்கும், தித்திப்பா.
I am Stephen from Canada. I don't know Tamil. நிறைய முடி நிறைய கடையா? என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
சக்கரை.
இப்படி சொல்லலாம்ல. ஆ, yes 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 yes.
Very bad. இதுக்கு மேல அந்த ஊர்ல இருக்க கூடாது. வெளி ஊர்ல போய் எங்கனா செட்டில் ஆயிட வேண்டியதுதான்.
Yes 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 yes.
என்ன வேலை பார்க்கற பாரு நார.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
தேங்காய் இப்படி இருக்கும், வெட்டணும்னு உடைச்சோன்னா உள்ள வெள்ளை கலராக இருக்கும் பருப்பு.
புரியலையே.
புரியலையா? புரியும்படியா சொல்லுமா?
ம், புரியும்படி சொன்னாதான் புரியும்.
ஷாப்பிங்.
உங்களுக்கு எல்லாம் இதயமே இல்லையா?
Shopping shopping. Who you going to cut?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு?
முதல்ல பிரி.
ஏன்டா அப்படி கடுப்பாவே பேச?
இல்ல பிரிக்க சொன்னியே.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
எனக்கு பிடிக்கல கார்த்திக், நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல கார்த்திக்.
எனக்கு தான் பிடிக்கல நீங்க ரெண்டு பேரும் பண்றது.
டேய், இந்த சீன் எல்லாம் என்கிட்ட வேணவே வேணாம்.
எனக்கு வேணாம் கார்த்திக், இது செட் ஆகாது கார்த்திக். உனக்கும் எனக்கும் நாற்பது வயசு டிஃபரன்ஸ் இருக்கு கார்த்திக்.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
ஏலக்காய் ஏலக்காய்
ஏலக்காய் ஏலக்காய் வேணும் ஏலக்காய்.
என்னடா சொல்ற?
What?
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
பேஜார் பத்திரி டமா பீனா பத்திரி கமாய்.
You know jokes jokes jokes. You know.
என்னடா இழிப்பு?
என்னடா சமந்தா மாதிரி இருக்காங்க.
அப்புறம் சமந்தா
அக்கா பாரு, திரிஷா மாதிரி எப்படி இருக்காங்க அழகா. பெருசா இருந்தாலும் திரிஷா மாதிரி இருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன சொன்ன?
சின்ன பையன் ஏதாவது தெரியாம பேசியிருந்தா பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருங்க.
எங்க அக்கா திரிசா மாதிரி இல்ல, திரிசா வேண்டாம் எங்க அக்கா.
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு.
Who is looking more handsome?
இப்ப பாரு ஆட்டத்தை.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பு கிடையாது.
Who look like a cook professional?
Professional cook that guy.
That guy.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
ஓடடே. அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி.
லூசுரா? லூசு இல்லனே, மென்டலு.
என்ன என்ன எழவி அது?
பாட சொல்ல அண்ணா போதும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஆமா, யாரு இந்த அங்கிள் ரொம்ப நேரமா போராடிட்டு இருக்காரு? பொங்கல் என்ன பொங்கலா?
என்ன கலாச்சிட்டாராமா.